ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 14.08.2025. ஞான தலைவனே கந்தவேளா, ஞானிகள் படை கொண்ட நல் ஞான பண்டித ஆறுமுக கடவுளே, ஞானமதில் உன் பதம் பற்றி வருபவர் எல்லாம் எல்லோரும் என் போல் ஞானியாக இனிதே சரவண ஜோதி கலப்பாரென வல்லமைப்பட உன் பெருமை கூறி வழங்குவேன் அரங்க ஞானி யானும். யானும் விஸ்வாவசு ஆண்டு நல்லி திங்கள் வரமென பஞ்ச குருவார அருளாசி ஞானம் பெற மக்களுக்கு உரைப்பேன் ஞானிகளாக உலக மக்கள் தேரவே. தேரவே பிரணவ குடில் படைத்து தினம்தோறும் ஞானிகள் பூஜை சரவண ஜோதி ஏற்றி அருளி வர சகலரும் அரங்கன் என் பூஜை பூஜை கலந்து வணங்கி வர புண்ணியம் செய்யும் மனபலம் ஆசைப்பட நிரம்பி களியினில் அடுத்தவர் பசி பிணி அகற்றும் அகற்றும் உள்ஞானம் கிளம்பி அனுதினமும் தர்மம் செய்கின்ற மகத்துவமும் மகா சக்தியும் கிட்டும் மனத்தெளிவு திடம் ஞானபலம் கூடி கூடியே அரங்கன் செய்யும் குறைவில்லா அன்னதானம் வழி நாடியே பொருளுதவி செய்து ஞானிகள் ஆசி அனுகூலம் கண்டு கண்டுமே தன்னை உயர்த்தி களியினில் மற்றவர்கள் தனையும் தொண்டு வழி தர்ம வழி தேற்றி தேசிகன் என் துணைப்பட வாழ்வார். வாழ்வினில் அன்னதானமோடு வளம் பெற ஞானிகள் பேரில் தாழ்விலா பூஜை செய்பவர்கள் தன்னுடன் தன் குடி தேற்றி தேற்றியே தொடரும் சேவையால் தேசத்தையே இந்த சமூகத்தையே ஆற்றல் மிக்க ஆறுமுக பெருமான் அரங்க ஞானி என் வழி மாற்றி மாற்றியே ஞான தலைமையை மக்களை காக்கும் ஞான ஆட்சியை ஆற்றல் பட தந்துமே சிறப்பர் அரங்கமகான் யான் அருளிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.